இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புரட்டாசி மாதம் காது குத்தி காதனி விழா செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வளர்ப்பிறை சப்தமி திதி மூலம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது டு பத்து முப்பது மணிக்குள் விருச்சக லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டைப்படும் பிறகு பகல் பத்து முப்பது டு பன்னிரெண்டு மணிக்குள் தனுசு லக்னத்தில் விழா செய்ய வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பூரம் பூராடம் உத்திரம் உத்திராடம் சித்திரை அவிட்டம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு காதணி விழா செய்து கொள்ளலாம் திருமணப் பொருத்தம் பார்க்க ஜாதக பலன் பார்க்க நல்ல நாள் குறிக்க புரோகிதம் செய்ய அணுகலாம் கட்டணம் உண்டு